இன்றைய பகுதி முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர், அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையில் முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர் எப்படி தன்னுடைய வேலை விட்டு நீக்குவதற்கு முன்பாக அவர் கடன் கொடுத்தவர்களிடம் பாதி கடனை எழுதச் சொல்லி கணக்கு காண்பித்து முன்மதியோடு எப்படி வீட்டு உரிமையாளரிடம் அவர் மீண்டும் நன்மதிப்பை பெற்றாரோ அதை போல முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்று இயேசுவினுடைய போதனையினுடைய தொடர்ச்சி இன்று நமக்கு வருகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? நேர்மையற்ற செல்வம் கொண்டு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். நேர்மையற்று செல்வங்களை என்பதை விட நிலையற்ற செல்வங்களை கொண்டு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள் என்று நற்செய்தியாளர் சொல்லுகிறார். நிலையற்ற செல்வம், இந்த உலகிலே எது எல்லாம் நிலையற்ற செல்வம் என்பதை நாம் அறிகிறோம். இந்த நிலையற்ற செல்வத்தை கொண்டு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள், ஏனென்றால் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், நிலையான உறைவிடத்தில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர் சொல்லுகிறார். இது முன்மதி, இருப்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று. சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றில் நம்பத்தகுந்தவராக கருதப்படுகிறார் என்ற செய்தியை நமக்கு சொல்லுகிறார். மிக சிறியவற்றில் நம்பிக்கை உடையவர் பெரியவற்றில் நம்பிக்கை உடையவராக கருதப்படுகிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பார்க்கிறோம், பல நேரங்களில் சிறிய சிறிய விஷயங்களில்தான் நாம் பொறுப்பு உணர்வு அற்றவர்களாக இருக்கிறோம். சிறிய வேலைகளில் சிறிய கடமைகளில் பொறுப்பற்றவர்கள்தான் பெரிய கடமைகளை செய்ய தவறுவதையும் நாம் அன்றாட பார்க்கிறோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து சொல்லுவது, சிறியவற்றில் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறவர்கள் பெரியவற்றையும் அவர் நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்வதைப் போல நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தின் மீதும், குறிப்பாக சிறியவற்றில் நம்பிக்கை இருப்பது போல பெரியவற்றில் நம்பிக்கை வேண்டும் என்பதை அவர் இங்கே சொல்லுகிறார். சிறியது என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்விலே வருகின்ற உலக வாய்ப்புகள், நேர்மை, பண்பு, பரிவு அனைத்திலும் பொறுப்புணர்வுகளாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய ஆற்றலையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று. இன்னும் அடுத்த கட்டத்திற்கு, ஒருவர் இரு தலைவருக்கு பணியாற்ற முடியாது என்று அவர் சொல்லுகிறார். செல்வத்திற்கும் கடவுளுக்கும் பணியாற்ற முடியாது. ஏனென்றால் ஒருவர் செல்வத்தை சார்ந்து கொண்டு கடவுளுக்கு எதிராக செயல்பட முடியும், அல்லது கடவுளை சார்ந்து கொண்டு செல்வத்தை புறக்கணிக்க முடியும். யாரிடம் ஒருவரிடம் அவர் பணியாற்ற வேண்டி இருக்கிறது. இந்த அடிமைத்தனம், இந்த இரண்டுக்கும் நடுவில் வேலை செய்வது அவ்வளவு எளிது இல்லை என்பதை அவர் சொல்லுகிறார்.
இரு தலைவருக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இது நடக்கிறது. செல்வத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது, நான் கடவுளையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிற இந்த போராட்டம் நமக்கு மத்தியில் இருக்கிறது. கடவுளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் செல்வத்தை ஒரு பொருட்டாக கருதுவது கிடையாது. அதான் முக்கியமான ஒரு செய்தி. செல்வம் வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது. அந்த செல்வத்தின் வழியாக என்ன செய்கிறோம்? அப்ப இரு தலைவர்களுக்கு அடிமைகளாக இருக்க முடியாது. அப்படி என்றால் கடவுளை ஏற்றுக்கொண்டு இந்த செல்வம் பிறருக்குடைய பணியை ஆற்றுவதற்கு, பிறருக்கு தொண்டாற்றுவதற்கு நமக்கு அழைப்பு விடுவதாக இங்கே அமைகிறது. ஆனால் பண ஆசைமிக்க பரிசேயர்கள் இதை கேட்டு ஏளனமாக சிரிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பார்வையில் செல்வம் என்பது கடவுளுடைய வரமாக கருதப்பட்டது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், செல்வம் சேர்த்து கொண்டவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? கடவுள் என்னை முழுவதுமாக ஆசீர்வதிக்கிறார், செல்வம் தேவை. ஆனால் அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு பிறரை அழிக்கிறோமா அல்லது பிறரை வாழ வைக்கிறோமா? இந்த சமுதாயத்தை நாம் அழிக்கிறோமா அல்லது இந்த சமுதாயத்தை வாழ வைக்கிறோமா? அப்போ செல்வம் என்பது இந்த உலகம் இயங்குவதற்கு, நான் வாழ்வதற்கு தேவை ஒன்றை தவிர, ஆனால் கடவுளை விட்டுவிட முடியாது. கடவுளை பற்றி கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. பணமா செல்வமா கடவுளா என்றால் கடவுள்தான் நிலை உள்ள நிரந்தரமான ஒரு வாழ்விடத்தை, ஒரு நம்பிக்கை நமக்கு கொடுக்க முடியும். எனவே நிலையற்ற செல்வங்களை விட்டுவிட்டு நிலையான செல்வமான கடவுளை பற்றி கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஏனென்றால் கடவுள் உள்ளத்தை அறிகிறார். பரிசேயருடைய நிலையை சொல்றார், நீங்கள் வெளியே நடிக்கிறீர்கள், ஆனால் கடவுள் உங்களுடைய உள்ளத்தை அறிகிறார். வெளிப்புறமாக நீங்கள் செல்வத்தை பார்க்கிறீர்கள், ஆனால் கடவுள் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார் என்ற ஒரு பெரும் செய்தியை நமக்கு சொல்லுகிறார். இந்த உள்ளம் அறிகின்ற கடவுளை நாம் அறிந்து கொள்ள நாம் முற்படுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.